வணக்கம் மாணவர்களே. எட்டாம் வகுப்பு மூன்றாம் பாடம் இயற்கணிதத்தில் பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் அஞ்சாவது கணக்கு பார்க்க போகிறோம். பெருக்கல் பலனை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ கொடுக்கப்பட்டுள்ள இந்த two x plus three into two x minus four கணக்கு நம்ம செய்ய போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த குறிகளோட பெருக்கலை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரே குறியை பெருக்குனா ப்ளஸ்ஸு, வெவ்வேறு குறியை பெருக்குனா மைனஸ். அதே போல் பெருக்கும் பொழுது முதல்ல குறியை பெருக்கி, அதுக்கடுத்து எண்ணை பெருக்கி, அதுக்கடுத்து எழுத்தை பெருக்கணும். இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வாங்க கணக்கு செய்யலாம். இப்போ முதல் கணக்கு பாருங்க. Two x plus three into two x minus four. இப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு எக்ஸால் முதல்ல இந்த ரெண்டு எக்ஸை பெருக்கணும், அதுக்கடுத்து ரெண்டு எக்ஸால் மைனஸ் நாலை பெருக்கணும், அடுத்து மூணால் ரெண்டு எக்ஸையும் மூணால் மைனஸ் நாலை பெருக்கணும். அப்போ நம்ம எப்படி எழுதிக்கலாம்னா, ரெண்டு எக்ஸ் பெருக்கல் டூ எக்ஸ் மைனஸ் ஃபோர் இப்படி எழுதிக்கலாம். இந்த ரெண்டு எக்ஸால் இந்த ரெண்டு எக்ஸ் மைனஸ் நாலை பெருக்கணும். அடுத்து இந்த ப்ளஸ் மூணை எடுத்துக்கிட்டு இந்த டூ எக்ஸ் மைனஸ் நாலை பெருக்கணும், ரெண்டு எக்ஸ் மைனஸ் நாலை பெருக்கணும். இப்போ பெருக்கும் பொழுது பாருங்க, இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கேயும் ப்ளஸ் இருக்குது. ஒரே குறியை பெருக்கும்போது ப்ளஸ்ஸு, ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குனா நாலு. இங்கே எக்ஸின் அடுக்கு ஒன்று, இங்கே எக்ஸின் அடுக்கு ஒன்று. அப்போ எக்ஸையும் எக்ஸையும் பெருக்கும்பொழுது எக்ஸின் அடுக்கு இரண்டு. அடுத்து இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், வெவ்வேறு குறியை பெருக்கும்பொழுது மைனஸு, ரெண்டையும் நாலையும் பெருக்குனா எட்டு எக்ஸு. அடுத்து இங்கே பாருங்க, ப்ளஸ் மூணால் ப்ளஸ் ரெண்டு எக்ஸை பெருக்க போகிறோம். ஒரே குறி ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு பெருக்கும் பொழுது ப்ளஸ்ஸு முதரெண்டா ஆறு எக்ஸு. அதே போல் ப்ளஸ்ஸு மைனஸ் வெவ்வேறு குறியை பெருக்கும் பொழுது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் வெவ்வேறு குறியை பெருக்கும்போது மைனஸ் பன்னிரெண்டு, நாமுனா பன்னிரெண்டு. இப்போ அடுத்து இங்கே பாருங்க, எக்ஸ் ஸ்கொயர் அப்படிங்கிறது இந்த ஒரே ஒரு உறுப்பு தான் இருக்குது. எக்ஸ் ஸ்கொயருங்கிறது ஒரே ஒரு உறுப்பு தான் இருக்குது. அதனால இதை அப்படியே எடுத்து எழுதிடலாம், ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர். அடுத்து இங்கே பாருங்க, மைனஸ் எட்டு எக்ஸ் ப்ளஸ் ஆறு எக்ஸ். அப்போ இந்த எக்ஸுங்கிற உறுப்பில் இங்கே மைனஸ் எட்டு எக்ஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் ஆறு எக்ஸ் இருக்குது. அப்போ ஒரு நம்பர் ப்ளஸ் ஒரு நம்பர் மைனஸ்ல இருந்துச்சுன்னா பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிக்கணும். அதாவது எட்டுலேருந்து ஆறை கழிச்சு பெரிய என்னோட குறி என்ன இருக்குது, மைனஸ். அப்போ மைனஸ் எக்ஸ் அப்படின்னு போடணும். இங்கே மைனஸ் பன்னிரெண்டு. அப்போ இந்த ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு பெருக்கல் ரெண்டு எக்ஸ் மைனஸ் நாலுன்னா நமக்கு கிடைக்க அந்த பெருக்கல் பலன் என்ன, ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் பன்னிரெண்டு அப்படின்னு கிடைக்கும். புரியுதா மாணவர்களே? இப்போ ரெண்டாவது கணக்கு பாருங்க.
இந்த ஒய் ஸ்கொயர் மைனஸ் நாலு ஒய் ஸ்கொயர் மைனஸ் நாலு பெருக்கல் டூ ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் மூணு ஒய். இப்போ முதல் கணக்கு மாதிரி தான் ஒய் ஸ்கொயர் எடுத்துக்கிட்டு இந்த டூ ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் மூணு ஒய்யால் பெருக்கணும். அடுத்து மைனஸ் நாலு எடுத்துக்கிட்டு டூ ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் மூணு ஒய்யால் பெருக்கணும். இப்போ பெருக்கும் பொழுது என்ன வரும்னு பாருங்கள். இங்கே முதல்ல இங்கேயும் ப்ளஸ் இருக்குது, இங்கேயும் ப்ளஸ் இருக்குது. அப்போ ப்ளஸ்ஸு ஒன்று, இங்கே ரெண்டு. ஏன்னா இங்கே ஒய் ஸ்கொயரோட கெழு வந்து ஒன்று, இங்கே ஒய் ஸ்கொயரோட கெழு ரெண்டு. அப்போ ஒன்றே ரெண்டே பெருக்குன்னா ரெண்டு ஒய் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர். அப்போ ஒய்யின் அடுக்கு நாலு. அதே போல் ப்ளஸ்ஸு ப்ளஸ் இருக்குது, அப்போ ப்ளஸ் வந்துடும். ஒய் ஸ்கொயரோட கெழு ஒன்று, இங்கே ஒய்யோட கெழு மூணு. அப்போ ஒன்றையும் மூணையும் பெருக்குன்னா மூணு. ஒய் ஸ்கொயர் ஒய்யின் அடுக்கு ஒன்று, அப்போ ஒய்யின் அடுக்கு மூணு. அடுத்து இங்கே மைனஸ் நாலு இருக்குது, இங்கே ப்ளஸ் ரெண்டு ஒய் ஸ்கொயர் இருக்குது. அப்போ வெவ்வேறு குறி, ப்ளஸ் இங்கே ப்ளஸ் இங்கே மைனஸ், பெருக்கும் பொழுது மைனஸ் நாலு ரெண்டையும் பெருக்குனா எட்டு, ஒய்யின் அடுக்கு ரெண்டு. இங்கே வெவ்வேறு குறி, மைனஸ் ப்ளஸ் வெவ்வேறு குறி, பெருக்குன்னா மைனஸ் நாமனா பன்னிரெண்டு ஒய். இப்போ பாருங்க, இங்கே ப்ளஸ் டூ ஒய்யின் அடுக்கு நாலு y cube y square y, அவ்வளோதான். இப்போ எல்லாமே வந்து வெவ்வேறு இதாக இருக்குது. அதனால் இதை அப்படியே நம்ம வச்சுக்கலாம். இதை ஒன்றும் சுருக்க முடியாது, அதனால் இதை அப்படியே வச்சுக்கலாம். இதான் வந்து இந்த இரண்டாம் கணக்கு ஒய் ஸ்கொயர் மைனஸ் நாலு பெருக்கல் டூ ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் மூணு ஒய்யோட பெருக்கல் பலன். இப்போ மூணாவது கணக்கு பாருங்க, third sum. Third sum m square minus n அஞ்சு m square n square minus n square. அப்போ எம் ஸ்கொயரால் இதை பெருக்கணும். எம் ஸ்கொயரால் அஞ்சு m square n square minus n ஸ்கொயரை பெருக்கிறோம். அடுத்து மைனஸ் என்னால் மீண்டும் இந்த அஞ்சு m square n square minus n square பெருக்கிறோம். இப்போ பெருக்கும் பொழுது என்ன வருதுன்னு பாருங்க. இங்கே ப்ளஸ்ஸு, இங்கேயும் ப்ளஸ்ஸு, அப்போ ப்ளஸ்ஸு இங்கே ஒன்று இருக்குது, எம் ஸ்கொயர் கெழு ஒன்று, ஒன்றே அஞ்சையும் பெருக்குனா அஞ்சு, இங்கே எம் ஸ்கொயர் இங்கே எம் ஸ்கொயர், அப்போ எம்மின் அடுக்கு நாலு, டூ ப்ளஸ் டூ நாலு. இது பெருக்கக்கூடாது, கூட்டுறோம். அடிமானம் சமமாக இருக்கனால அடுக்க கூட்டுறோம். அடுத்து பாருங்க, இங்கே எம் ஸ்கொயர் மட்டும்தான் இருக்குது, அந்த எம் ஸ்கொயர் அப்படியே போட்டுக்கலாம்.
அடுத்தது இங்கே ப்ளஸ் இங்கே மைனஸ், அப்போ வெவ்வேறு குறி minus m square n square இருக்குது. கேள்வி பார்த்தீங்கன்னா இங்கேயே ஒன்று ஒன்று, அப்போ பெருக்கினாலும் ஒன்று தான் வரும். அப்போ மீதி இருக்கிறத மட்டும் எழுதிக்கலாம், எம் ஸ்கொயர் என் ஸ்கொயர். அடுத்தது மைனஸ் என், இங்கே ப்ளஸ் அஞ்சு எம் ஸ்கொயர் என் ஸ்கொயர் இருக்குது. ப்ளஸ்ஸையும் மைனஸையும் பெருக்கும் பொழுது மைனஸ் ஒன்றையும் அஞ்சையும் பெருக்குனா அஞ்சு எம் ஸ்கொயர் மட்டும்தான் இருக்குது. அப்போ எம் ஸ்கொயர், இங்கே என் ஸ்கொயரு, இங்கே என்னன்னு அடுக்கு ஒன்று, அப்போ என்னின் அடுக்கு மூணு, இங்கே மைனஸ் மைனஸ், அப்போ ப்ளஸ் என்னின் அடுக்கு மூணு. இதை எதுவும் சுருக்க முடியுமான்னு பாருங்கள். இங்கே அஞ்சு m power four n square, இதெல்லாம் ஒரே மாதிரி இல்லை, அதனால் என்ன செய்ய முடியாது அப்படின்னா இதை கூட்ட முடியாது. அதனால் இந்த கேள்விக்கு உண்டான பெருக்கல் பலன் இதுதான். ஓகேவா? அடுத்த நாலாவது கணக்கு பாருங்க மாணவர்களே. நாலாவது கணக்கு பாருங்க. இப்போ மூணு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் அஞ்சுன்னு இருக்கு, பெருக்கல் ரெண்டு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், இந்த மூணால எக்ஸ் மைனஸ் அஞ்சை பெருக்கணும். இங்கே ப்ளஸ் இங்கேயும் ப்ளஸ், அப்போ பெருக்கும் பொழுது என்ன மூணு x plus into minus minus ஐ மூணா பதினஞ்சு. அடுத்து பாருங்க, இங்கே அதே போல் இங்கே பெருக்கும் பொழுது என்ன வரும் பாருங்க, இங்கேயும் ப்ளஸ் ப்ளஸ் தான் இருக்குது. இப்போ ரெண்டு x plus into minus minus ரெண்டு. இப்போ பழைய கணக்கு மாதிரியே நம்ம பெருக்கிடலாம். இந்த மூணு எக்ஸை எடுத்துக்கிட்டு ரெண்டு எக்ஸ் மைனஸ் ரெண்டால் பெருக்கணும். இந்த மைனஸ் பதினஞ்சு எடுத்துக்கிட்டு ரெண்டு எக்ஸ் மைனஸ் ரெண்டால் பெருக்கணும். அப்போ பெருக்கும் பொழுது என்ன வரும் பாருங்க, ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு ஒரே குறி, பெருக்கும் பொழுது ப்ளஸ்ஸு மூணு ரெண்டையும் பெருக்கினா ஆறு எக்ஸு எக்ஸு, அப்போ எக்ஸின் அடுக்கு இரண்டு, ஏன்னா இங்கே எக்ஸ் அடுக்கு ஒன்று எக்ஸ் அடுக்கு ஒன்றுன்னு இருக்கும், அப்போ எக்ஸ் அடுக்கு ரெண்டு. இங்கே ப்ளஸ்ஸு மைனஸு, அப்போ வெவ்வேறு குறி, மைனஸு மூணு ரெண்டா ஆறு எக்ஸு. அடுத்து இங்கே பாருங்க, இங்கே மைனஸு இங்கே ப்ளஸ்ஸு வெவ்வேறு குறி, மைனஸு பதினஞ்சு ரெண்டா முப்பது எக்ஸு, இங்கே மைனஸ் பதினஞ்சு மைனஸ் ரெண்டு மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு பதினஞ்சு ரெண்டா முப்பது. இப்போ பாருங்க, இங்கே ஒத்த உறுப்புகள், இது ரெண்டும் ஒத்த உறுப்புகள், இங்கே எக்ஸ் இருக்குது இங்கே எக்ஸ் இருக்குது. அப்போ எப்படி எழுதலாம், ஆறு எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வந்துடும். இங்கே மைனஸ் ஆறு எக்ஸ் மைனஸ் முப்பது எக்ஸ்ன்னு இருக்குது. அப்போ மைனஸ் முப்பத்தி ஆறு எக்ஸு இங்கே இருக்கக்கூடிய ப்ளஸ் முப்பது அப்படியே வந்துடும். புரியுதா மாணவர்களே? நன்றி.